இந்தியாவிலே எத்தனையோ கோடி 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 மக்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு கிடக்கிற இந்த நாட்களிலே என் அருமையானவர்களே, மூணு லட்சம் ரூபாய்க்கு ஒரு குடில், பிரமாண்டமான குடில். அந்த குடிலிலே என் தேவன் பிறப்பாரா? நீ மூணு லட்சத்துக்கு குடில் கட்டினாலும் அதில் பிறக்க மாட்டார். முப்பது லட்சத்துக்கு கொடிக்கம்பம் கட்டினாலும் அதில் என் தேவனுடைய பிரசன்னம் இருக்காது. மூணு கோடிக்கு நீ ஆலயம் கட்டினாலும் அங்கேயும் என் தேவனுடைய பிரசன்னம் இருக்காது. என் தேவன் உன்னை பார்த்து என்ன சொல்கிறார்? உன் உள்ளத்திலே நான் பிறக்க வேண்டும். ஹல்லேலூயா.
Hallelujah.
இடமுண்டா? இடமுண்டா உன் உள்ளத்திலே? உன் உள்ளத்திலே நாய்க்கும் நரிக்கும் இடம் கொடுத்து விட்டு நீ பிரமாண்டமான குடில் கட்டி என்ன பிரயோஜனம்? பிரமாண்டமான ஆலயங்களை எழுப்பி என்ன பிரயோஜனம்? சிந்தித்து பாருங்கள். குடில் கட்ட வேண்டும், அங்கே போய் புல்லறுத்து கொண்டு வர வேண்டும், இங்கே போய் உருவங்களை செய்ய வேண்டும், இங்கே போய் இருக்கிற செடி கொடிகளை எல்லாவற்றையும் கொண்டு வந்து அங்கே எக்ஸிபிஷன் வைக்க வேண்டும். உன் உள்ளமோ எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பன்றி கூண்டை விட மோசமானதாக, நாற்றம் எடுக்கிறதாக இருக்கிறதே. மனுஷா, முதலிலே உன் உள்ளத்தை கழுவு, அதன் பிறகு நீ வாழ்த்து அட்டைகளை அனுப்பலாம். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஒரு நாள் ஒரு சகோதரன் என்னை காண்பதற்காக வந்தார். இரண்டு பிள்ளைகளுக்கு தகப்பன். எப்பொழுதும் குடிபோதையில் இருப்பார். எப்பொழுதும் வாத்தியார், நல்ல வாத்தியார் பாருங்க. அந்த வாத்தியார் என்னை சந்திப்பதற்காக வந்தார். ஆ ரொம்ப டயர்டா தெரிஞ்சது. என்னப்பா ரொம்ப டயர்டா இருக்கிறீங்களே? சிஸ்டர், நான் ஒரு பயங்கரமான வேலையை, மிக முக்கியமான வேலையை முடிச்சுட்டு வந்திருக்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு. என்னப்பா வேலை? இன்னைக்கு காலையில ஏழு மணிக்கு உட்கார்ந்து, அப்போ நாலு மணி அவர் என்னை சந்தித்த பொழுது நாலு மணிக்கு வரைக்கும் ஐம்பது வாழ்த்து அட்டைகளை, ஹாப்பி கிறிஸ்துமஸ் அட்டைகளை எழுதி போஸ்டுக்கு ரெடியாக்கி வச்சுட்டு வந்திருக்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொன்னார். மனைவி எங்கே அப்படின்னு கேட்டேன். அவ வழக்கம் போல அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. ஏன் முத்துனியா? அது வழக்கம் போல ரெண்டு தட்டு தட்டுனேன். Praise the Lord.
Praise the Lord.
அவன் வீட்டுல சாந்தி கிடையாது, சமாதானம் கிடையாது, அவன் வீட்டுல தேவனுடைய கிருபை கிடையாது. எத்தனை அட்டை அனுப்புறானா? ஐம்பது அட்டை அனுப்புறாரு, ஐம்பது அட்டை. ஹாப்பி கிறிஸ்துமஸ். அவன் வீட்டுல ஹாப்பி கிறிஸ்துமஸ் கிடையாது. ஆக மக்களே, ஏமாந்து போவாதீங்க. இந்த நாட்களிலே என் தேவன் உங்களை பார்த்து என்ன சொல்கிறார்? உன் உள்ளத்துல நான் பிறக்கணும், இடம் தருவாயா, இடம் தருவாயா என்று கேட்கிறார். எனக்கு ஒரு சகோதரனை தெரியும், பீட்டர் அவருடைய பேர்.
நல்ல அருமையான வாலிபன், நல்ல அருமையான ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தார். கை நிறைய சம்பளம் வந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என் தேவனை தரிசித்தார். என் தேவன் இயேசு கிறிஸ்துவை சந்திக்கும் பாக்கியம் அந்த சகோதரனுக்கு கிடைத்தது. ஒரு வருடம் இதே போல ஒரு கிறிஸ்துமஸ் மாதத்திலே, ஒரு டிசம்பர் மாதத்திலே ஏற்காடு மலைக்கு கடந்து சென்றால் தியானம் செய்வதற்கு. எதற்கு கடந்து சென்றார்?
தியானம் செய்வதற்கு.
கிறிஸ்துமஸ் சமயத்திலே கொட்டும் பனியிலே குளிர் காற்றிலே ஏற்காடு மலைக்கு அவர் கடந்து சென்றால் தியானம் செய்ய. அவர் தியானம் செய்து கொண்டிருந்த பொழுது டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி சாயங்காலம் அவருக்கு ஞாபகம் வந்து விட்டது. ஐயோ, என் வீட்டிலே என் ஊரிலே என்ன ஆர்ப்பாட்டமாக இருக்கும், எப்படி பிரமாண்டமான குடிலெல்லாம் இருக்கும், என்ன என் கூட பிறந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது கொண்டாட்டத்தில் இருப்பார்களே, நான் மாத்திரம் இந்த மலையில் இருக்கிறேனே என்று ஒரு செகண்ட் நினைத்தாராம். நினைத்த மாத்திரத்திலே இடி முழக்கம் போல பெரியதொரு சத்தம் கேட்டதாம். அந்த ஏற்காடு மலையை அதிரும்படியாக, பீட்டர், நான் அந்த குடில்ல பிறக்கல, அந்த ஆலயத்துல பிறக்கல, உன் ஊர்ல பிறக்கல, உன் இருதயத்துல பிறந்திருக்கிறேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த சகோதரன் பீட்டர் சொன்னார், அப்படியே அந்த சந்தோஷத்துல பல மணி நேரங்கள் அப்படியே அமர்ந்து விட்டேன். எவ்வளவு நேரம் அந்த சந்தோஷம் என்னை நிலைத்திருந்தது என்றால் என்னால் சொல்ல முடியாது, வர்ணிக்க வார்த்தை இல்லை என்று சொல்லி.